என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாங்கள் ஒவ்வொருவரும் மற்றவருக்காக மன்றாட அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் பலருக்காக மன்றாடணும். ஏனென்று சொன்னால் இது கிறிஸ்தவர்களாகிய எங்களுடைய ஒரு ஒரு பொறுப்பு, ஒரு கடமை. மத்தேயு நற்செய்தி எட்டாம் அதிகாரம் ஐந்துல இருந்து நாங்கள் பார்க்கிறோம் வந்து இந்த நூற்றுவ தலைவன் ஆண்டவர் இயேசுவிடம் வருகிறான் ஒரு பெரிய விண்ணப்பத்தோடு. அவன் ஒரு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் அவனுடைய வீட்டில் இருக்கிற அவனுடைய பணியாளன் அவன் பக்கவாதத்தில் நோயுற்றிருக்கிற அந்த நிலையில அந்த பணியாளனுக்காக அவன் ஆண்டவர் இயேசுவுக்கு முன்னாடி கைகூப்பி மன்றாடுகின்ற அந்த நிலை. ஆண்டவரே, என்னுடைய பணியாளன், அவனை விட்டுட்டு இன்னொரு பணியாளரை அவருக்கு எடுக்க முடி இருந்திருக்கும். ஆனால் என்னுடைய பணியாளன் இந்த வேளையில நோயுற்றிருக்கிறான், அவனை குணமாக்கும் என்று சொல்லி வந்து அந்த கேட்ட அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். என் சகோதர சகோதரிகளை, இந்த வேளையில உங்களை பார்த்து எங்களுக்காக மன்றாடுங்கள் என்று சொல்லி பலர் உங்களை பார்த்து கேட்டிருக்கலாம். அந்த ஒவ்வொரு நபர்களையும் இந்த வேளையிலே உங்களுடைய மனக்கண்ணு கொண்டு வாருங்கள். நோயுற்ற நிலையிலே இருக்கின்றவர்கள், சில வேளைகளில் பல தீவிரமான நோய்களுக்குள்ள அகப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், கேன்சர் வியாதிகள், கிட்னி வியாதிகள், இரத்தத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வியாதிகள், பக்கவாதமாக படுத்திருக்கின்றவர்கள், இந்த மாதிரியாக பல்வேறு வியாதிகளுக்குள் அகப்பட்டிருக்கிற பிள்ளைகளை இந்த வேளையில உங்களோட மனக்கண் கொண்டு வாருங்க. அவர்களுக்காக மன்றாடுங்கள். அவர்களுக்காக நாங்கள் மன்றாடுவோம். திருப்பலியிலே ஒப்பு கொடுத்து நாங்கள் மன்றாடுவோம். அதே வேளையில் பொருளாதார சிக்கல்கள், கடன் தொல்லைகள், வேலையில்லா பிரச்சனைகள், குடும்பத்தில் அமைதி இழந்த நிலைகள், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள முடியாமல் வீடு நரகமாக மாறி இருக்கிற நிலைகள், இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த சூழ்நிலைகளில் வாழக்கூடிய பிள்ளைகளை இந்த வேளையில கொண்டு வாருங்கள். அவர்களுக்காக மன்றாடுங்கள். இயேசு ஆண்டவருடைய அருள்கரம் அவர்களை தொட வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய குடும்பங்கள், அவர்களுடைய வீடுகளுக்குள்ளும் அவர்களுடைய உள்ளங்களுக்குள்ளும் ஆண்டவர் வந்து அந்த அற்புதத்தை ஆற்ற வேண்டும் என்று மன்றாடுங்கள். அதே போல பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள், திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற அந்த பிள்ளைகளை இந்த வேளையில ஆண்டவருடைய பீடத்துக்கு கொண்டு வாருங்கள். திருமண வயதாகி திருமணம் முடிக்க முடியாமல் இருக்கிற, நல்ல திருமண சம்பந்தங்கள் வராமல் இருக்கிற நிலைகளில் இருக்கிற பிள்ளைகளை இந்த வேளையில ஆண்டவருடைய பீடத்துக்கு கொண்டு வாருங்கள். திருமணம் முடித்தும் நிம்மதி இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளை கொண்டு வாருங்கள்.
வழி தவறி போயிருக்கிற பிள்ளைகளை கொண்டு வாருங்கள். பெற்றோருக்கு அடங்க மறுத்து அமைச்சல் இல்லாமல் இருக்கிற டீனேஜ் பிள்ளைகளை கொண்டு வாருங்கள். இந்த வாழ்க்கையின் போக்க மறந்து சில வேளைகளில் பிழையான வழிகளில் தெரியக்கூடிய போதைக்கும் பல பிழையான வழிகளுக்கும் அடிமையாக இருக்கிற பிள்ளைகளை கொண்டு வாருங்கள். இவர்களுக்காக மன்றாடுவோம் என்று சொன்னால் அந்த ஜெபத்தினுடைய அந்த வல்லமை, என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நாங்கள் ஒருமனப்பட்டு மன்றாடும் பொழுது அவர்களுடைய வாழ்வு மாறத் தொடங்கும். விசேட விதமாக இந்த நாட்களில் இந்த பெரும் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொருவரையும் ஆண்டவரிடம் கொண்டு வாருங்கள். அவருடைய வீடுகள், அவருடைய வாழ்வு மறுபடியும் கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி, அவருடைய வியாபாரம், அவருடைய தொழில் முயற்சிகள் கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி, பத்து நூறு மடங்காக அவருடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி மன்றாடுங்கள். இன்றைக்கு தனிமையிலும் பலரால் ஒதுக்கப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்காக மன்றாடுவோம். வயதான வயோதிபர்களுக்காக மன்றாடுவோம். பல வேளைகள் அவர்கள் தனிமையிலும் ஏக்கத்திலும் வாழக்கூடிய நிலைகள் இன்றைக்கு பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்காக மன்றாடுவோம். அவர்களையும் இந்த வேளையில் ஆண்டவரிடம் கொண்டு வருவோம். நோயுற்று வைத்திய சாலைகளில் இருக்கிற பிள்ளைகளுக்காக, இளம் குழந்தைகளுக்காக, சின்ன சின்ன பிள்ளைகள், இளைஞர்கள், பெரியவர்களுக்காக மன்றாடுவோம். ஆண்டவரே இயேசுவே, இந்த வேளையிலே நாங்கள் ஒருமனப்பட்டு இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி மனதார நம்பி ஒருமனப்படுகின்ற வேளையில் ஆண்டவரே, அந்த இடத்துல நீர் நின்று உம்முடைய அற்புதங்களை ஆற்றி இருக்கின்றீர், ஆற்றி கொண்டிருக்கின்றீர். அதை இந்த வேளையிலே செய்வதற்காக உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன். ஆண்டவரே, நாங்கள் ஒருமனப்பட்டு மன்றாடுகின்றோம். இந்த சொன்ன நிலைகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகளோடு பல பாரங்களோடு வாழக்கூடிய இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை ஆசீர்வதித்தருளும், தூக்கி நிறுத்தியருளும். இவர்கள் வாழ்வை நீர் பொறுப்படுத்து ஆண்டவரை ஆசீர்வாதமான வாழ்வாக உயர்த்தி அருளும். அவருடைய வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியும் நிறைவும் நிம்மதியும் பொருளாதார ஆசீர்வாதமும் கடந்து வருவதாக. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. தொட்டு குணமாக்கும் இறைவா, இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், வல்லமையுள்ள இறைவா, உம்முடைய திருக்கரம் இந்த பிள்ளைகளை தொடுவதற்காக, இவர்களை உயர்த்துவதற்காக, இவர்களை நீர் ஆட்கொள்ளுவதற்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம், நன்றி கூறுகின்றோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.